இன்றைய மன்னா. தேவனுக்கு உண்மையான துதியை செலுத்துதல். வேத வசனங்கள். எபிரேயர் பதின்மூன்று பதினைந்து. ஆகையால் நாம் அவர் மூலம் தேவனுக்கு அவருடைய நாமத்தை அறிக்கை செய்யும் உதடுகளின் கனியாகிய துதிப் பலியை எப்போதும் ஏறெடுப்போமாக. ஊழியத்தின் வார்த்தைகள். மகிழ்ச்சியான நபர்கள் எப்போதும் சத்தமாக துதிப்பவர்கள் அல்ல. கஷ்டங்களை கடந்து செல்பவர்களிடமிருந்துதான் சத்தமாக துதி வருகிறது. இந்த வகையான துதி தேவனுக்கு மிகவும் பிரியமானது மற்றும் அவரால் ஆசீர்வதிக்கப்படுகிறது. வாக்கு பண்ணப்பட்ட தேசமான கானானின் மலை உச்சியில் இருக்கும்போது மட்டுமே மனிதர்கள் தம்மை துதிப்பதை தேவன் விரும்பவில்லை. தம்முடைய மக்கள் மரண நிழலின் பள்ளத்தாக்கின் வழியாக நடக்கும்போது. சங்கீதம் இருபத்து மூன்று நான்கு. சங்கீதங்களை எழுதி துதிப்பதை காண தேவன் இன்னும் அதிகமாக விரும்புகிறார். இது உண்மையான துதி. இது தேவனுடைய பார்வையில் துதியின் தன்மையை நமக்கு காட்டுகிறது. துதியின் தன்மை ஒரு காணிக்கை, ஒரு பலி. வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், துதி வலி மற்றும் துன்பத்திலிருந்து வருகிறது. ஒரு பலி என்றால் என்ன? ஒரு பலி என்பது ஒரு காணிக்கை. ஒரு காணிக்கை என்பது மரணம் மற்றும் இழப்பு. ஆதாயம் இருக்கும்போது மட்டுமே நாம் துதிக்கக்கூடாது. ஆதாயத்தின் விளைவாக செலுத்தப்படும் துதி, துதி என்றாலும் அதை ஒரு காணிக்கையாக கருத முடியாது. காணிக்கையின் கொள்கை இழப்பை அடிப்படையாக கொண்டது. ஒரு காணிக்கை அதனுடன் இழப்பின் மூலக்கூறுகளையும் கொண்டுள்ளது. நமது இழப்பின் மத்தியில் நாம் அவரை துதிக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இது ஒரு உண்மையான காணிக்கையாக ஆகிறது. நாம் தேவனிடம் ஜெபிப்பது மட்டுமல்லாமல் தேவனை துதிக்கவும் கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் அதிகாலையில் எழுந்திருக்கும்போது தேவனை துதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் பிரச்சினைகளை எதிர்கொள்ளும்போது, ஒரு கூட்டத்தில் இருக்கும்போது அல்லது நாம் தனியாக இருக்கும்போது அவரை துதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் ஒவ்வொரு நாளும் தேவனை துதிக்க கற்றுக்கொள்ளவில்லை என்றால், எபிரெயர் பதின்மூன்று இல் பேசப்படும் வகையான துதிப்பலியை பெறுவது கடினம். ஆமென்.